டோல்கேட்டில் வந்துட்டு பைக்கில் போகிறவங்களுக்கும் வந்து டேக்ஸ் போட போகிறாங்க. சாரி டேக்ஸ் இது என்னது, சுங்க வரி வந்து வசூலிக்க போகிறாங்களாம். இனி வந்து சூப்பர். அடுத்து வந்துட்டு நடக்கிறது நடக்கிறவங்களுக்கும் வந்து போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா போகிற போக பார்த்தா அப்படி தான் இருக்குது. ஒரு ஒரு நல்ல அரசு அப்படின்றது வந்துட்டு மக்கள்கிட்ட இருந்து வரியை வந்து எடுக்கிறது தெரியாத மாதிரி எடுக்கணும். அந்த அளவுக்கு அது வந்து எளிமையாகவும் கம்மியாகவும் ரொம்ப ஒரு ஒரு தெளிவாகவும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் வந்து நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரிஞ்சது தான். ஒருத்தன் வந்து சம்பாதிக்கிறான் அப்படின்னா சம்பாதிக்கிறதுல வரி பிடிச்சிட்டு தான் அவனுக்கு மீதி காசை கொடுக்குறாங்க. அந்த ஆல்ரெடி வரி பிடிச்ச காசுல இருந்து நீ ஒரு வாங்குற ஒரு ஒரு பொருளுக்குமே வந்து தனித்தனி வரி இருக்கு. ஸோ அந்த பொருளை வந்து நீ திரும்பி விற்கணும் அப்படின்னாலும் வந்துட்டு சப்போஸ் நீங்கள் ஒரு பைக் வாங்குறீங்கன்னா வரி க டேக்ஸ் கட்டிட்டு தான் பைக் வாங்குவீங்க. திருப்பி அந்த பைக்கை ரீசேல் பண்ணனாலும் திருப்பி நீங்கள் ஒரு டேக்ஸ் கட்டணும், வாங்குறவனும் டேக்ஸ் வாங்குறவன் டேக்ஸ் கட்டணும். ஸோ இது இது எனக்கு தெரிலங்க, அட போயா பார்த்தா வெறுப்பாக இருக்குது. இதில் வந்து இப்போ நீங்கள் அமெரிக்காலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டொனால்ட் ட்ரம்ப்லாம் வந்துட்டு அவங்க மற்ற நாட்டுக்கிட்ட வரி போடுறாங்க, டரிஃப் போடுறாங்க, இம்போர்ட்டு எக்ஸ்போர்ட்டு அவங்க நாட்டு மற்ற நாடுங்க கிட்ட இருந்து டரிஃப் போட்டு போட்டு வந்து அவ்வளோ சம்பாதிக்கிறாங்க. எயிட்டி பில்லியன் என்னமோ வந்துட்டு இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சம்பாதிச்சிருக்காங்க அமெரிக்கா. இப்போ ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து எயிட்டி பில்லியன் அப்படின்னு சொல்லி இப்போ தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு ட்ரம்ப். ஸோ வந்து ஆனால் நம்ம நாட்டில் வந்துட்டு வெளிநாட்டிலலாம் போயிட்டு நல்லா சிரித்து கை கொடுத்து கான்ட்ராக்ட் போட்டு நம்ம மக்கள்கிட்ட இருந்தால் வந்துட்டு சுரண்டிகிட்டே இருக்காங்க. ஸோ யா இந்த பைக்குக்கும் வந்து இது டோல்கேட்டு ஃபீஸ் போகிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாரும் அதை பற்றி பேசுங்க, நிறைய பேசி வந்து நம்ம நம்ம கேள்வி கேட்கறதுலேயும் வந்து அவன் பயந்து இந்த இந்த மாதிரி போடாமல் இருக்கணும். ஸோ தெரில, எப்படியும் போட தான் போகிறாங்க. அதுக்கு அடுத்து வந்து கண்டிப்பாக நடக்கிறவங்களுக்கு நடக்கிறவங்களுக்கு அடுத்து வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் வரி, மூச்சு விடுறதுக்கும் மூச்சு விடுறதுக்கு வரி உங்களுக்கு தெரியுமா? ஆக்சுவலாக சைனாவில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வந்து அதை பற்றி நான் டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் வந்து பேசிக்காக என்னென்னா, நம்ம மூச்சு விடும் போது உள்ள ஆக்சிஜன் எடுத்துகிட்டு வெளியே வந்து கார்பன் டை ஆக்சைடு விடுறோம்ல. ஸோ வந்து அந்த கா நீங்கள் வந்து கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடுறதுனால வண்டி மாதிரியே வண்டிக்கு வந்து இப்போது வந்து எமிஷன் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. லைக் வந்து நீங்கள் ஒரு எந்தெந்த வண்டி வந்து அதிகமாக வந்து காற்று பொல்யூஷனை வந்து வெளியே ஏற்படுத்துதோ அந்த வண்டி அந்த வண்டிகளுக்கு வந்து அதிகமாக வரி விதிக்கப்படும். இது வந்து எமிஷன் டேக்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து இது நிறைய கண்ட்ரியில் இருக்குது. அது மாதிரி மனுஷங்களுக்கும் வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து கார்பன் டை ஆக்சைடு வெளியே விடுறீங்களோ கால்குலேட் பண்ணி உங்கள் ஒரு ஒருத்தருக்குமே வரி விதிக்கப்படும். நீங்கள் மூச்சு விடுறதுக்கு வரி வரைக்கும் வரி விதி விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சைனால இது ஆல்ரெடி ஓரளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் எல்லா நாட்டுக்கும் வரும் அப்படின்றாங்க. எதை நோக்கி போகுதுன்னு தெரியல உலகம். நன்றி, வணக்கம் மக்களே. ஏதாவது ஆறுதலாக ஏதாவது கமெண்ட்டில் சொல்லுங்கள், மனசு கஷ்டமாக இருக்குது.
இருசக்கர வாகனங்களுக்கும் சுங்க கட்டணம் வசூலிக்க ஒன்றிய அரசு பரிசீலித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருசக்கர வாகனங்களுக்கு சுங்க கட்டணம் வசூலிப்பதற்கு தேவையான கருவிகளை உருவாக்க.